அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் திட்டம் System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக படிப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் உன்னிப்பாக கவனிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Anbio Biotechnology ticker N N N N. இந்த மதிப்பாய்வு ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு Anbio Biotechnology துணைப்பிரிவைச் சேர்ந்தது. மெடனலைசிஸ் இருபத்தொன்பது நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் முடிவு பத்து இல் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக முழு சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Anbio Biotechnology. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Anbio Biotechnology மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். Anbio Biotechnology பூஜ்ஜியம் சதவீத மாற்றத்தை காட்டியது. இரண்டு புள்ளி ஒன்பது சதவீத துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Anbio Biotechnology ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் நூற்று பதினாறு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு இரண்டு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. முப்பத்தொன்பது பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Anbio Biotechnology சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் ஆறு புள்ளி ஒன்று ஒன்று இரண்டு சதவீதம். புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நான்கு மூன்று சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கு நிதிக் கடமைகள் இல்லை. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் விலைவருமான விகிதம் இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து புள்ளி இரண்டு.
பூஜ்ஜியம் இன் துணைப்பிரிவில் சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் மிகவும் நன்றாக உள்ளது. இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் இரண்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட லாபம் தெரியவில்லை. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் எண்ணூற்று ஐந்து புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மார்ச் மூன்று. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை இருபத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் ஏழு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருபத்தொன்பதாயிரத்து ஐந்து சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு இருபத்தாறு இரண்டு ஐம்பத்தொன்று ஒன்பது ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் தொள்ளாயிரம் ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக கழித்தல் இருபத்தொன்று புள்ளி ஐந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாய் முப்பத்திரண்டு ஆறு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் இருநூற்று எழுபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு வருவாய் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவிகிதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி மூன்று புள்ளி ஏழு சதவிகிதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எண்பத்தேழு சதவீத அளவை காட்டுகிறது. Anbio Biotechnology. துணைப்பிரிவிற்கு RSI நிலை பதினான்கு தோராயமாக ஐம்பத்தேழு சதவீதம்.
நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக நாற்பத்தொன்பது டாலர் இருபத்தேழு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தெரியவில்லை. ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Anbio Biotechnology பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தொன்பது டாலர் இருபத்தாறு சென்ட் இல் திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலை கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்படுகிறது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் பதினொன்று முதல் ஐந்து வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு எண்பத்தேழு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஆகஸ்ட் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஆர்விடிஒய் முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets.